Agastya Jeevanadi ஜோதிடர் பாபு ஐயா நிகழ்ச்சிகள், ஆன்மீகம், மாதராசி பலன், வேர்ல்டு ப்ரொடிக்ஷன் இது எல்லாமே நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள்.
மெட்ரோபி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu sir meet பண்ண வந்துடும். வார வாரம் நிறைய பலன்களும் ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுது. ஸோ நவம்பர் மாதம் பலன் வந்து இன்னைக்கு என்ன சொல்ல போறாரு ஐயா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு துல்லிய கணிப்பு, அதை பார்த்து நான் பயனடைகிறேன் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் போடும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது கேட்குறதுக்கு. நிறைய விஷயங்கள் வந்து ஐயா எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ வருகிற இந்த மாதங்கள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி விநாயகர்களும் கொரோனா குடியரசுகளும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், ராசி பலன் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அவர் சொன்னது 100% அப்படியே நடந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து முடியும்னு சொல்லியிருந்தாரு, அது கண்டிப்பாக முடிஞ்சு. அந்த அதிசார குருக்கு அப்புறம் ஒரு பயிற்சி போட்டிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்துட்டு நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய கமெண்ட்ஸ்கள் பார்க்க முடியுது.
அதிசார குருன்னு ஒரு முன்னோக்கி போகிறது, அதை போய் பெருசாக போய் எல்லா தோசையங்களாம் பெருசாக்க வேணாம்.
ஏதோ வழக்கில் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாராம்.
முன்னோக்கி போகிறது திரும்பி ஆக்சுவலாக வந்து ரிவர்ஸாக பின்னாடி வருவாங்க, அதான் ரெட்ராகேட் சொல்லுவாங்க.
ம், ஓகே, ம்,
அது பின்னோக்கி வந்துட்டு திரும்பி முன்னோக்கி இந்த வாட்டி போவார், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கடகத்துக்கு முன்னோக்கி போவார், திரும்பி வந்துட்டு திரும்ப கடகத்தில் போய் உட்கார சொல்ல நிறைய பலன்கள்.
ம்,
ஏன்னா உச்சத்துக்கு போகிறாள் குரு உச்சத்துக்கு போகிறது ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இது கோல்டு இறங்கிடுச்சு, கோல்டு சில்வர்லாம் கொஞ்சம் இறங்கி சமன்படுத்துகிறாங்க.
ஆமாம், கோல்டு இறங்கி
பத்துன்னு விழுந்து பாருங்க, அதுதான் அந்த பவர், குருவோட தன்மை.
குருவோட இது.
குரு வந்து வழி பிளானட்லேயே நல்ல பொசிஷனாக இருக்கக்கூடியது. உச்சமாகச்சுன்னா மக்கள் சுகமாக இருக்கக்கூடிய நிலைமைக்கே எடுத்துன்னு வரும்.
ம், Super sir. Sir, இந்த 12 ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது?
மேஷராசி பர்டிகுலராக அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அஷ்டமத்தில் சூரியன் வந்து உட்கார்றார். சூரியனோட இப்போ செவ்வாய் இந்த 15ஆம் தேதி உட்கார்றார். 15ஆம் தேதியிலேருந்து அடுத்த 15ஆம் தேதி வரைக்குமே, அதாவது இந்த 15ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்குமே மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, வெளியே ரொம்ப போகாதீங்க, ட்ராவல் பண்ணாதீங்க. எங்கன்னா போனால் இன்சிடெண்ட் ஆகும், வர்றதுக்கு முன்னாடி செலவாகும், கணவன் மனைவிக்குள்ள சண்டை, கேஸ்கள் நடக்கும், இல்லை டைவர்ஸ் கேஸ் வரும். அந்த கேஸ்கள் நடந்து மூவ் ஆக சொல்ல அதில் பார்த்தீங்கன்னா விரயங்கள் அதிகமாக இருக்கும். என்னடா தேவையில்லாமல் செலவு பண்ணுறமே, எதுவுமே நடக்கலை, காரியங்கள் தள்ளிப்பது, அந்த எண்ணங்கள் வரும். நிறைய செலவுகள் கை கூடும், வேலையில் டீகிரேட் ஆகிடுவீங்க. வெளிநாட்டு பயணங்கள் ரத்தாகும், திடீர்னு கல்யாணத்துக்கு செலவு தேவையான அந்த செலவு கிடைக்காது. பணங்கள் பயங்கரமான விரயங்கள், வீட்டு குழப்பங்கள், இனிமேல் பிள்ளைகளுக்கு சில உடல் உபாதைகள், செலவுகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நவகிரகத்தில் செவ்வாய் கிரகத்துக்கு அங்காரகனுக்கு அர்ச்சனை பண்ணிடுவாங்க, காளாஸ்ரீ போயிட்டு வாங்க. எப்பவுமே சனியோட பாதிப்பு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இந்த சனியோட பாதிப்பு மேஷத்துக்கு ஆரம்பிக்கிறான், ஏழரை நாட் சனி, அதை பிடிக்கிறதுக்கு. அதனால் செலவுகள் அதிகமாகுது, விரயங்கள். இப்போ அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கிறது. ராகுக்கு இதுக்கு பண்ணவே எப்பவுமே மறைமுகமாக இருக்கக்கூடிய அந்த காற்று பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் தீரும். அதுக்கான வழிமுறைகள் எடுத்துக்கலாம். மேஷத்துக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. காளாஸ்ரீ போங்க, ரெண்டாவது இதை பண்ணுங்க, நல்லா.
சிறப்பு.